வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். பெருந்தோட்ட மக்களின் வேதன விவகாரம் தொடர்பில் முக்கிய பேச்சுவார்த்தை. 36 புதிய கட்சிகளின் விண்ணப்பங்கள் நிராகரிப்பு. அதிக அரிசி விளைச்சலை பெற்றுக்கொள்ளக்கூடிய புதிய வகை நெல் இனம் கண்டுபிடிப்பு. செலன்ஸ்கி விரும்பினால் ரஷ்ய போரை முடிவுக்கு கொண்டு வரலாம் இற்றம். இனி விரிவான செய்திகள். பெருந்தோட்ட மக்களின் வேதன விவகாரம் உள்ளிட்ட ஏனைய பிரச்சினைகள் குறித்து எதிர்வரும் செப்டம்பர் 15ஆம் தேதி முக்கிய பேச்சுவார்த்தை இடம்பெறவுள்ளது. தொழில் அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தலைமையில் இந்த பேச்சுவார்த்தை இடம்பெறவுள்ளது. இதன்போது பெருந்தோட்ட மக்களை பிரதிநிதித்துவம் செய்யும் தொழிற்சங்க பிரதிநிதிகள் கலந்து கொள்வதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வடிவேல் சுரேஷ் தெரிவித்தார். இந்த சந்திப்பின் போது பெருந்தோட்டங்களில் தற்போது நடைமுறைப்படுத்தப்படும் அவுட்குரோவர் சிஸ்டம் என்ற வெளியார் உற்பத்தி முறைமை குறித்து அதிக கவனம் செலுத்தப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். வெளியார் உற்பத்தி முறையின் கீழ் அங்குள்ள பெருந்தோட்ட மக்களை தவிர்த்து வேறு தரப்பினரும் உள்வாங்கப்படும் அபாயம் இருப்பதாகவும் வடிவேல் சுரேஷ் எச்சரித்துள்ளார். ஆகவே இது குறித்து அதிக அவதானம் செலுத்தப்பட உள்ளதுடன் பெருந்தோட்ட மக்களின் வேதனை விவகாரம் குறித்து கலந்துரையாடப்பட உள்ளதாகவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வடிவேல் சுரேஷ் தெரிவித்தார். ஹெக்டேர் ஒன்றுக்கு 1200 கிலோகிராம் அரிசி விளைச்சலை பெற்றுக்கொள்ளக்கூடிய புதிய வகை நெல் இனத்தை உள்நாட்டு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளதாக விவசாய புதிய அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். அதற்கமைய விவசாயிகள் மத்தியில் குறித்த நெல்லை ஊக்குவிக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் எதிர்காலத்தில் வெளிநாடுகளுக்கு அரிசியை ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்பு அதிகம் நிலவுவதாக பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். இதேவேளை நெல்லுக்கான உரிய விலையை பெற்று தருமாறு முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கைக்கு இதுவரை உரிய தீர்வு பெற்றுக் கொடுக்கப்படவில்லை என விவசாயிகள் அதிருப்தி வெளியிட்டுள்ளனர். கடந்த அரசாங்கங்களைப் போன்றே தற்போதைய அரசாங்கமும் விவசாயிகள் விடயத்தில் அசம்பந்த போக்குடன் செயற்படுவதாக குற்றம் சுமத்துகின்றனர். 2025ஆம் ஆண்டுக்கான பதவிக்கு விண்ணப்பித்த 83 புதிய அரசியல் கட்சிகளில் 36 கட்சிகள் நிராகரிக்கப்பட்டதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக தெரிவித்துள்ளார். பதிவுக்கு விண்ணப்பித்த குறித்த அரசியல் கட்சிகள் ஆரம்ப பரிசீலனையின் போது அடிப்படை தகமைகளை பூர்த்தி செய்ய தவறியிருந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். மீதமுள்ள 47 அரசியல் கட்சிகளின் விண்ணப்பங்கள் தற்போது பரிசீலிக்கப்பட்டு வருவதாகவும் இந்த அரசியல் கட்சிகளின் நேர்முக தேர்வுகள் தற்போது நடைபெற்று வருவதாகவும் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார். அதே நேரம் இதுவரை 86 அரசியல் கட்சிகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைன் ஜனாதிபதி செலன்ஸ்கி விரும்பினால் ரஷ்யாவினால் முன்னெடுக்கப்படும் போரை முடிவுக்கு கொண்டு வர முடியும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஆனால் கடந்த 2014ஆம் ஆண்டு ரஷ்யாவினால் இணைக்கப்பட்ட கிரீமியன் தீபகற்பத்தை உக்ரைனால் மீட்டெடுக்க முடியாது எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் வெள்ளை மாளிகையில் இடம்பெறவுள்ள சந்திப்பில் 5 ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் தமது ஒற்றுமையை வெளிப்படுத்தும் வகையில் செலன்ஸ்கியுடன் இணையவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்புக்கு முன்னதாக ரஷ்யா மற்றும் உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ஏற்ற வகையில் அமைதி ஒப்பந்தம் ஒன்றை ஏற்படுத்துவது குறித்து ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக உக்ரைன் நோட்டோவுடன் இணைவதை டொனால்ட் ட்ரம்ப் நிராகரித்துள்ளார். இதேவேளை வெள்ளை மாளிகையில் செலன்ஸ்கியுடன் இடம்பெறும் பேச்சுவார்த்தையில் அமைதி ஒப்பந்தம் தொடர்பான விதிமுறைகள் குறித்து ஒருமித்த கருத்தை உருவாக்குவதில் அமெரிக்க ஜனாதிபதி உறுதியாக உள்ளதாக அமெரிக்க விசேட தூதுவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் பெறுபேறுகளுக்கு அமையவே டொனால்ட் ட்ரம்ப், செலன்ஸ்கி மற்றும் புடின் ஆகியோருக்கு இடையிலான முத்தரப்பு சந்திப்புக்கான வாய்ப்பு அமையும் எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.